இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
நேருக்கு நேர் மோதிய கார்கள், ஒரே குடும்பத்திற்கு நேர்ந்த விபரீதம். ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் அருகே கரூரிலிருந்து மேட்டுப்பாளையம் நோக்கி சென்ற காரும் பவானிசாகர் நெசவாளர் காலனி அருகே தனியார் உணவகத்திலிருந்து சேலம் வந்த காரும் எதிர்பாராத விதமாக இன்று காலை நேருக்கு நேர் மோதியது. இந்த விபத்தில் மேட்டுப்பாளையம் சென்ற சிறுமுகை ஜடையாம்பாளையத்தைச் சேர்ந்த முருகன், மனைவி ரஞ்சிதா, 8 வயது மகன் அபிஷேக், 7 வயது மகள் நிதிஷா ஆகியோர் பலியாகினர். தனியார் உணவகத்திலிருந்து வந்த காரில் பயணம் செய்த மோகன், சுஜித், விஷால் பத்ரி ஆகியோர் காயமடைந்த நிலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இறந்தவர்களின் உடல் பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனை அனுப்பி வைக்கப்பட்டது. விபத்து குறித்து பவானிசாகர் போலீசார் விசாரிக்கின்றனர். ஒரு சொட்டு நீர் கூட கொடுக்க முடியாது. காவிரி ஒழுங்குமுறை குழுவின் 95வது கூட்டம் டில்லியில் நடந்தது. தலைவர் வினித் குப்தா தலைமையில் நடந்த கூட்டத்தில் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் அனைத்து உறுப்பினர்களும் அவர்களது மாநிலங்களில் இருந்தே பங்கேற்றனர். தமிழக அரசின் உறுப்பினராக தலைமை பொறியாளர் சுப்பிரமணியன் பங்கேற்றார். மேட்டூர், பவானிசாகர், அமராவதி அணைகளின் நீர் இருப்பு நிலவரங்கள் புள்ளி விவரங்களுடன் தெரிவிக்கப்பட்டன. மேட்டூர் அணையில் நீர் இருப்பு 20.182 TMC மட்டுமே உள்ளது. இதில் குடிநீர் தேவை, சுற்றுச்சூழல் தேவைக்காக 1200 கன அடி நீர் வெளியேற்றப்படுகிறது. கர்நாடகா தமிழகத்துக்கு ஏற்கனவே தர வேண்டிய 5.317 TMC நீர் மே மாதத்துக்கான 2.5 TMCயையும் சேர்த்து மொத்தமாக தர வேண்டும் என்றும் கேட்கப்பட்டது. ஆனால் கர்நாடக அணைகளின் நீர் இருப்பு அம்மாநில குடிநீர் தேவைக்காக போதுமானதாக இருப்பதால் தமிழகத்துக்கு தண்ணீர் வழங்க முடியாது என அம்மாநில உறுப்பினர் கூறிவிட்டார். தமிழகத்தின் கோரிக்கையை ஏற்கும்படி ஒழுங்குமுறை குழு சார்பில் வலியுறுத்தியும் கர்நாடக அரசு திட்டவட்டமாக மறுத்துவிட்டது. அடுத்த கூட்டம் வரும் 16ஆம் தேதி மீண்டும் நடக்கவுள்ளது. வடமாநிலம் பக்கமே போக முடியாம போச்சு. சென்னையில் கடந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் நடந்த சனாதன எதிர்ப்பு மாநாட்டில் அமைச்சர் உதயநிதி சனாதன ஒழிப்பு பற்றி பேசியது பெரும் சர்ச்சையானது. அவரது இந்த சர்ச்சை பேச்சுக்கு நாடு முழுதும் எதிர்ப்பு கிளம்பியது. சனாதன தர்மத்தை இந்தியா கூட்டணி அவமதிக்கிறது. இந்தியா கூட்டணியில் உள்ள காங்கிரசும் திமுகவும் ஓட்டு வங்கிக்காக சனாதனத்தை ஒழிக்க வேண்டும் என்று பேசுவதாக பாரதிய ஜனதா தலைவர்கள் குற்றம் சாட்டினர். இப்போது வடமாநிலங்களில் நடக்கும் லோக்சபா தேர்தல் பிரச்சாரங்களில் பிரதமர் மோடி அமைச்சர் உதயநிதியின் சர்ச்சை பேச்சை மேற்கோள் காட்டி பேசுகிறார். இது இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சூழலில் வடமாநிலங்களில் முதல்வர் ஸ்டாலின் பிரச்சார திட்டம் தயாரிக்கப்பட்டு கூட்டணி தலைவர்களுக்கு அனுப்பியுள்ளனர். ஆனால் ஸ்டாலின் அங்கு பிரச்சாரம் மேற்கொண்டால் அமைச்சர் உதயநிதியின் சனாதனம் குறித்த சர்ச்சை பேச்சை பாரதிய ஜனதா தலைவர்கள் கிளப்புவர்.
இதனால் பெரும்பான்மையாக உள்ள இந்துக்களின் ஓட்டுகள் இந்தியா கூட்டணிக்கு எதிராக திரும்பிவிடும் வாய்ப்பு உள்ளதாக கூட்டணி தலைவர்கள் கருதுகின்றனர். இதனால் உத்தரப்பிரதேச சமாஜ்வாதி கட்சி தலைவர் ஒருவரும் காங்கிரஸ் மூத்த தலைவர் ஒருவரும் ஸ்டாலின் பிரச்சார திட்டம் தயாரித்த திமுக மூத்த எம்பியிடம் பேசினார். திமுக தலைவர்களின் பிரச்சாரம் வடமாநிலங்களில் தேவையில்லை என்று கூறியுள்ளனர். கேரளாவின் வயநாடு தொகுதியில் ராகுலுக்கு ஆதரவாக ஸ்டாலின் பிரச்சாரம் செய்யவில்லை. கர்நாடகாவில் தமிழர்கள் கணிசமாக வாழும் தொகுதிகளிலும் காவிரி நீர் பிரச்சினையை காரணம் காட்டி பிரச்சாரத்திற்கு அழைக்கவில்லை. அதேபோல தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டியும் சனாதனம் குறித்த உதயநிதியின் பேச்சு தவறானது, அதற்கு அவர் பொறுப்பேற்க வேண்டும், அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறியிருந்தார். இதனால் அந்த மாநிலத்திலும் முதல்வர் ஸ்டாலின் பிரச்சாரம் செய்ய வாய்ப்பில்லை என அறிவாலய வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன.
பூஜ்ஜியங்களை சேர்த்து தந்தால் மனைவியை கூட விற்பார்கள். தெலங்கானாவின் மணக்கொண்டூர் தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏ சத்யநாராயணாவின் தம்பி பிரகாஷ் அங்கு நடந்த பொதுக்கூட்டத்தில் பேசினார். அப்போது மாதிக எனப்படும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினரை தரக்குறைவாக விமர்சித்தார். மாதிக சமூகத்தினர் காசுக்காக எதையும் விற்பவர்கள். 1000 ரூபாய் கொடுத்தால் ஓட்டுரிமையை விற்பார்கள். இன்னொரு பூஜ்ஜியத்தை சேர்த்தால் மற்றொன்றை விற்பார்கள். இன்னும் பூஜ்ஜியங்கள் சேர்த்து தந்தால் அவர்களின் மனைவியை கூட விற்று விடுவார்கள். எனவே நாம் நம்முடைய ஓட்டுகளை விற்க வேண்டாம் என்றார். காங்கிரஸ் எம்எல்ஏ தம்பியின் இந்த பேச்சு தெலங்கானாவில் மாதிக சமூகத்தினரிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த வெறுப்பு பேச்சுக்கு பாரதிய ஜனதாவும் கண்டனம் தெரிவித்து வருகிறது.
தென் தமிழகத்தில் 3 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பு. தென் தமிழகம் மற்றும் அதை ஒட்டிய பகுதிகளின் மேல் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக 3ஆம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் அதை ஒட்டிய மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் லேசான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. தமிழகத்தின் இதர மாவட்டங்கள், புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் வறண்ட வானிலை நிலவும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வட தமிழக உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் 3ஆம் தேதி வரை வெப்ப அலை வீசக்கூடும். அங்கு சமவெளி பகுதிகளில் ஒரு சில இடங்களில் 102 முதல் 109 டிகிரி ஃபாரன்ஹீட், இதர மாவட்டங்களின் சமவெளி பகுதிகளில் 100 முதல் 104 டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பநிலை நிலவக்கூடும். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளை பொறுத்தவரை வானம் இன்று ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். வெப்பநிலை 82 டிகிரி முதல் 102 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை இருக்க வாய்ப்புள்ளதாக கூறியுள்ளது. உழைப்பாளர்களின் உரிமையை காப்போம், முதல்வர் ஸ்டாலின் வாழ்த்து. மே தினமான இன்று அரசியல் தலைவர்கள் உழைப்பாளர்களுக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளனர். முதல்வர் ஸ்டாலினின் வாழ்த்து செய்தியில் திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் கடந்த 3 ஆண்டுகளாக 18 அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரியங்களில் பதிவு பெற்ற 16,72,785 உறுப்பினர்களுக்கு 1304.55 கோடி ரூபாய் மதிப்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கியுள்ளதாக கூறியுள்ளார். உழைப்பாளர்களின் உழைப்பை போற்றி உரிமையை காப்போம் என ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
உழைப்பாளர்களுக்குள் உயர்வு தாழ்வு இல்லை, வேறுபாடு இல்லை. உழைப்போர் அனைவரும் சரிநிகர் சமமானவர்களே. உழைப்பு மட்டுமே நம்மை உயர்த்தும். அந்த நம்பிக்கையோடு உழைத்தால் வாழ்வில் வெற்றி பெறுவது நிச்சயம். தொழிலாளர்கள் அனைவருக்கும் மே தின நல்வாழ்த்துக்கள் என்கிறார் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி. தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை, பாமக நிறுவனர் ராமதாஸ், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் கே. பாலகிருஷ்ணன் உட்பட பலரும் வாழ்த்து தெரிவித்துள்ளனர். முத்துமாரியம்மன் கோயில் திருவிழா முஸ்லிம்கள் வரவேற்பு. கோவை கோட்டைமேடு பகுதியில் உள்ள முத்துமாரியம்மன் கோயிலில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா நடைபெறுகிறது. நேற்றிரவு நடந்த விழாவில் பக்தர்கள் அலகு குத்தி தீச்சட்டி ஏந்தி பால்குடம் எடுத்து பக்தர்கள் வலம் வந்தனர். அவர்களுக்கு கோட்டைமேடு பள்ளிவாசல் சார்பில் நள்ளிரவு 12:30 மணி அளவில் கேக் மற்றும் கூல்ட்ரிங்க்ஸ், தண்ணீர் பாட்டில் கொடுத்து முஸ்லிம்கள் வரவேற்றனர். முத்துமாரியம்மன் கோயில் திருவிழா மத நல்லிணக்க விழா என கோயில் நிர்வாகிகள் தெரிவித்தனர்.